இப்போ ஸ்டார்ட் பண்ணு. ஹலோ நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா நம்ம rspuram, அதாவது ரத்ன சபாபதிபுரம் உழவர் சந்தைக்காக தான் அங்கே வந்தோம். வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அஞ்சல் பெட்டி பின்னால் இருக்குது பார்த்தீங்களா, அஞ்சல் பெட்டி. இந்த அஞ்சல் பெட்டி வந்துட்டு அதில் பூட்டு இல்லை, ஓப்பனில், அதாவது திறந்து தான் இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதை வந்து நம்ம தலைமை அலுவலகம், நம்ம rspuramத்தோட தலைமை அலுவலகத்துக்கு நம்ம அலைபேசி எடுத்து நம்ம வந்து சொல்ல போகிறோம். எப்படி சொல்கிறோன்னா, இந்த மாதிரி இந்த பாக்ஸ் வந்து ரொம்ப நாளாக ஓப்பனில் இருக்குது, யாரும் லெட்டர் எதுவும் இதில் போடலை. இதில் பார்த்துக்கோங்க, ஓப்பனில் தான் இருக்குது. லெட்ரு போட்டாலும் பாதுகாப்பு இல்லை, பூட்டே இல்லை. அப்புறம் எப்படி நம்ம அந்த லெட்டருக்கு பாதுகாப்பு இருக்கும்? அதனால இந்த அஞ்சல் பெட்டியை தூக்கி அப்படியே வந்து நம்மளோட உழவர் சந்தை பக்கத்தில் அதோடைய காம்பவுண்டு செவரில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டா சேஃபாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே கேமராவும் இருக்கிறது, பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்றது நம்ம அவங்கக்கிட்ட எடுத்து சொல்ல போகிறோம். இதுதான் நம்மளோட கோரிக்கை. பாருங்கள், உழவர் சந்தைக்காக லெட்டர் பாக்ஸ்ன்னு சொல்லி அந்த இதில் இருக்குது. அதே மாதிரி இந்த பக்கம் இந்த செவரில் இந்த பக்கம் இங்கே வச்சுட்டாங்கன்னா இன்னும் கொஞ்சம் சேஃபாக கூடி இருக்கும். இதை தான் நம்ம வந்து எடுத்து சொல்ல போகிறோம். ஏன்னா அங்கே இருந்து யாருக்கும் பயன்படாமல் இருக்கிறதுக்கு அதை நம்ம இந்த மக்கள் வந்துட்டு போகிற அந்த பக்கத்தில் ஒரு 10 அடி தள்ளி வச்சோன்னா பயன்பாட்டில் இருக்கும். ஏன்னா இப்போல்லாம் அஞ்சல் லெட்டர் போடுறவங்க இது எல்லாமே ரொம்பவே கம்மியாயிருச்சு. அதையும் கொஞ்சம் அதிகப்படுத்துறதுக்கு இது ஒரு சிறந்த உதாரணமாக இருக்கும். நன்றி, வணக்கம். நான் உங்கள் அறிவழகன், ரத்ன சபாபதிபுரத்திலிருந்து.